போயிருந்தோம். அந்த வீடை பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அங்கே போன போது ஒரு சின்ன அறை, அதுதான் அவர் ஜெபம் பண்ணின அறை. அங்குதான் அவர் முழங்கால் படியிட்டு கதறினார், இந்த தேசத்தை எனக்கு தாரும், என் ஜனங்களை ரட்சியும், அல்லது நான் சாகட்டும் என்பதாய் ஜெபித்த இடம். நான் உள்ளே போய் ஜெபிக்க முழங்கால் படியிட்டால் எழும்பவே மனம் வரவில்லை. அந்த அளவிற்கு ஒரு ஜெபம் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு தெய்வ மனிதருடைய ஜெபம், சுயநலமற்ற ஒரு ஜெபம், தனக்காக ஜெபிக்காதபடி தேசத்திற்காக ஜெபித்த ஒரு ஜெபம். அந்த ஒரு வாலிபனை வைத்து முழு தேசத்தை கர்த்தர் மாற்றினார். வாலிபனே, உன்னை கொண்டு தேசத்தை கர்த்தர் மாற்ற முடியும். வாலிப மகளே, உன்னை கொண்டு தேவன் தேசத்தை மாற்ற முடியும். ஒரு தானியேலை கொண்டு தேவன் தேசத்திலே பெரிய காரியத்தை செய்தாரே. தானியேல் ஆறாம் அதிகாரம் கடைசி வசனங்களில் எழுதி அனுப்பினாரே. ஒரு தானியேலை கொண்டு தேசமே கர்த்தருடைய வல்லமை அறிந்து கொண்டது. ஜெபிக்கிற உன்னை கொண்டு, உன் முழங்கால் ஜெபத்தை கொண்டு தேசத்தையே தேவன் மறுரூபப்படுத்த முடியும். ஆகவே தான் தேவன் உன்னை தேடி வந்திருக்கிறார். ஜெபம் பண்ணுவதற்கு உன்னை அர்ப்பணித்துக் கொள். ஜெபம் பண்ண உன்னை அர்ப்பணித்துக் கொள். முழங்காலை முடக்குவதற்கு உன்னை அர்ப்பணித்துக் கொள். முழங்காலிலே நிற்க அர்ப்பணித்துக் கொள். முதல் ஒரு மணி நேரத்தை அதிகாலையில் ஆண்டவருக்கு கொடுத்தவிட அர்ப்பணித்துக் கொள். நீ ஜெயம் பெற்றவனாய் நிற்பாய், ஜெயம் பெற்றவளாய் இருப்பாய்.
பிரியமானவர்களே, தானியேல் காலத்தில் எழுப்புதல் வந்ததில்லை. தானியேலையும் அவருடைய ஜெபத்தை ஆண்டவர் பயன்படுத்தினார்ல. ஜெப வாழ்க்கையில் ஒரு கிரமம் இருந்தது. தினமும் மூன்று வேளை ஜெபித்தார். ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசியிருக்கிறார். நம்ம என்றைக்கோ ஒரு நாள் ஜெபிக்கிறோம், எப்போதோ ஒரு நேரம் ஜெபிக்கிறோம், அப்புறம் சோர்ந்து போயிட்டோன்றோம், அப்புறம் டைம் இல்லைன்றோம். எப்படி ஆண்டவர் எழுப்புதல் உண்டாக்க முடியும்? இல்லை, கிரமமான ஒரு ஜெப வாழ்க்கைக்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளணும். தினம் காலையில் முதல் ஒரு மணி நேரத்தை ஆண்டவர் கொடுங்க. முதலாவது ஒரு மணி நேரம், கொஞ்ச நாள் ஆன பிறகு அது ரெண்டு மணி நேரமாக மாறிவிடும். அதனால் முதல் மணி நேரங்கள் ஆண்டவருக்கு தேசத்துக்காக ஜெபிக்க, மக்களுக்காக ஜெபிக்க, நம் தேசத்திற்காக பாரம் கொண்டு ஜெபிக்க, எல்லாருடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்க, எல்லாருடைய மனக்கண் திறக்கப்பட ஜெபிக்க, பிசாசின் கிரியைகள் அழிக்கப்பட ஜெபிக்க, அந்த முதல் மணி நேரம் ஜெபத்துக்காக ஒப்பு கொடுங்க. கிரமமான ஜெபம். அதுக்கு உங்களை அர்ப்பணிக்கிறீங்களா? இதுவரை ஒப்பு கொடுத்தீங்க, ஆனால் ஒழுங்கே நம்ம ஆயிட்டீங்க. இன்னைக்கு ஒப்பு கொடுங்க திரும்ப. இனி ஒழுங்கா ஜெபம் பண்ணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கிறீங்களா? வலதுகரம் வைத்தங்க. கர்த்தர் கிருபை தருவார். தகப்பனே, தானியேலை போல தினமும் ஜெபிக்க, கிரமமாய் ஜெபிக்க, உபவாசித்து ஜெபிக்க தங்களை அர்ப்பணித்து நிற்கிற இந்த சகோதரனுக்காய், சகோதரிக்காக, தம்பிக்காக, மகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்குள்ளும் எழுப்புதல் அக்கினி பற்றி கொள்ளட்டும். தானியேலை போல கிரமமாய், ஒழுங்காய், கருத்தாய் ஜெபிக்க